எல்லாருக்கும் வணக்கம், welcome back to story joy of Tamil. இன்றைக்கி நம்ம பார்த்தீங்க அப்படின்னா லாஸ்ட் ஃபார்வர்டோட சீசன் 1ஓட எபிசோடு 4 தான் பார்க்க போகிறோம். ஸோ எபிசோடு 4ல் நம்ம பார்த்துருப்போம். எபிசோடு 3வதுல லாஸ்ட்டில் வந்து ஷாதியாவை யார் காப்பாற்ற போகிறா அப்படின்னு நம்ம பார்த்துருப்போம். இப்போ அது தொடர்ச்சியாக வந்து பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம 17 வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயும் அடிச்சு துருத்து வந்துட்டு இருக்கிறாப்புல ஷாதியாக்காக. ஷாதியா வந்து அங்கே தான் இருக்கலாம் அப்படின்னு தெரிஞ்சு போச்சு. எதனால அப்படின்னா இவங்க ரெண்டு பேரும் வந்து அந்த 9 தலைவனாக வந்து கேட்கலாம், நீ யார் அப்படின்னு. நான் வந்து ஷாபியாவோட அசிஸ்டன்ட் அப்படின்னு சொல்கிறான். இது கேட்டு வந்து ஓ அப்படியா அப்படின்ட்டு அவன் சொல்லிட்டு இருக்கிறான் 9 தலைவனாங்க. ஸோ அந்த மாதிரி பேசிட்டு இருக்கிற அந்த சமயத்தில் கரெக்டாக ஷாவியா வந்து வெளியிருந்து பார்க்குறான். யார் வந்திருக்கிறான் அப்படி பார்த்தா நம்ம 17 தயவு செய்து நீ பண்ணுறதை நிறுத்து அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கிறான். இன்னொரு பக்கம் அவன் 9 தலைவன் நான்கிட்ட காலை விட்டு மன்னிக்கு, அதாவது அவனை விட்டுருங்க, தயவு செய்து அவனை விட்டுருங்க அப்படின்ட்டு கேட்டுட்டு இருக்கிறான். ஆனால் கேட்குற பாடு இல்லை, 17 அதெல்லாம் விட்டு போட்டு அங்கே இருக்கிற சோர்சஸில் வந்து அடிச்சு விரட்டி தோத்துட்டு இருக்கிறான். இதெல்லாம் கேட்டு நம்ம ஷாவியா வந்து தயவு செய்து நீ விட்டுரு அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கா. அதெல்லாம் கண்டுக்க பாடும் இல்லை. சரி, அதுக்கப்புறம் பார்த்தா நம்ம 17 என்ன பண்ண போறாப்புல, 17 கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து நான் உன்னைய கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்ட்டு சொல்லிட்டு இருக்கிறாப்புல. யாருன்னா நம்ம ஷாத்தியை, நீ வந்து இப்படி அடிபட்டிருக்கிற, அதனால கொஞ்சம் உனக்கு சக்தி தேவையில்லையா அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு வந்து கொஞ்சம் சக்தியை கொடுக்கலாம். அவன் என்னன்னா சைலண்டாக நின்று பார்த்துட்டு இருக்கான், இவன் யாருன்னு தெரியாம. ஸோ இவன் வந்து தெரிஞ்சு பார்த்துட்டு இருக்கான், தெரியாம பார்த்துட்டு இருக்கான் 9 தலை நாக. அது மட்டும் இல்லாமல் இப்போ ஷாதி அவன் காலை விழுந்து தயவு செய்து எங்களை விட்டுருங்க, நாங்கள் போயிடுறோம், அடுத்த வாட்டி வேணா நான் வரேன் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கிறாப்புல ஷாவியா. இதெல்லாம் நம்ம வந்து 17 ஷாதி சைலண்டாக தான் இருக்கிறாப்புல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 17 வந்து அவன் மேலே தோல் மேலே போட்டு ஷாதியாவை இப்படி கூட்டிகிட்டு போயிட்டு இருக்கலாம். கூட்டிகிட்டு வர வழியில அவங்க ரெண்டு பேர் வந்து பேசிகிட்டே இருக்கிறாங்க. என்ன அப்படி பேசிட்டே இருக்கிறாங்க அப்படி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஷாதியா வந்து சொல்லிட்டு இருக்கலாம், இங்கே பாரு, இங்கே நடந்தது வந்து நீ அவங்க வீட்டில் வந்து சொல்லிடாத, அவங்க ரொம்ப வருத்தப்படுவாங்க, அதனால பார்த்தீங்கன்னா நீ சொல்லிடாத, நான் எதுக்காக வந்தேன்னா இந்த மாதிரி தான் வில்லிக்கு கல்யாணம் நடக்க போகுது இல்லையா, அதை வந்து நிறுத்தி இருக்குது, அதனால வந்து நீ அவங்ககிட்ட சொல்லிடாத, எது இருந்தாலும் நல்லா நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாவியாவும் 17 கிட்ட பேசிட்டே வந்துட்டு இருக்கிறான். 17 அமைதியாக கேட்டால் சரி நான் சொல்ல மாட்டேன் அப்படின்றது அவனும் சைலண்டாகவே வந்துட்டு இருக்கிறான். இந்த நேரத்தில் வந்து நைட் இரவு போல ஒரு இடத்துல தங்கிட்டு இருக்கிறாங்க. தங்கிட்டு இருக்கிற அந்த நேரத்தில் வந்து ஷாவியா உடம்புல நிறைய காயப்பட்டிருக்குது. அந்த காயத்துக்கு அந்த 17 வந்து மருந்து போடலாம் பார்க்குறான். மருந்து போடலாம் போது பார்த்தா அவன் உடம்புல பொம்பளை, ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா பொம்பளை உடம்பு மாதிரி தெரியுது, இவன் வந்து பொண்ணு தானே அப்படின்ட்டு நினச்சிட்டு நம்ம 17 வந்து மருந்து போடுறதுக்கு கூச்சப்படுறான். ஆனால் வந்து ஷாதியா வந்து சொல்றா, எதுக்காக நீ இப்படி கூச்சப்பட்டு இருக்கிற, நான் உன்னையும் பார்த்துட்டு தான் இருந்தேன், உன்னை எப்படி சீக்கிரமா பார்த்துட்டு இருந்தேன், அதே மாதிரி நீ என்னைய பார்க்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம 17 என்ன பண்றாப்புல துணி எடுத்துட்டு அழகாம விரலப்படாம அந்த மாதிரி வந்து மருந்து வந்து போட்டுருக்கலாம். காலையில் போல நம்ம 17 என்ன பண்றோம்னா மலை உச்சியில போய் அந்த மூலிகையை பொறிக்கிறான். பொறிச்சிட்டு கீழே வந்து உழுவலாம் இருக்கும்போது அப்போதான் தெரியுது இவனுக்கு வந்து ஒரு இவனும் வந்து பார்த்தீங்கன்னா பூலோகத்தை வாழ்றான் ஒருத்தன் அப்படின்ட்டு நல்லாவே தெரியுது. அவன் பார்த்தீங்கன்னா அந்த நரி வால் நரி மாதிரி இருப்பாங்க இல்லையா, அந்த வாளுக்கு வந்து 9 வாள் மாதிரி அவனுக்கு வந்து பறக்கும் போது அவனை வச்சு காப்பாத்திடுது அந்த வாளை. அதை பார்த்து நம்ம 17 வந்து பரவாயில்ல, நம்ம வந்து மூலிகையை பொறிச்சு வச்சு ஒன்றும் ஆகல அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு இருக்குது. அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஷாவியா வந்து இருக்கிறா. ஷாவியா வந்து தோத்திட்டு இருக்கிறா. 17 வந்து எழுப்பிட்டு இருக்கிறான். 17 வந்து எழுப்பிட்டு இங்கே பாரு, நான் உனக்கு மூலிகை பிடிச்சிட்டு வந்துட்டு வா நான் போகலாம் அப்படின்னு சொல்லி போயிட்டு இருக்கிறான். அது மட்டும் இல்லாமல் ஆக்சுவலாக நம்ம ஷாவியா வந்து பார்த்தீங்க அப்படின்னா 17 கட்டி பிடிச்சிடான். சந்தோஷமாயிட்டாலேயே ஷாவியா, நம்மளுக்கு மூலிகை தெரிஞ்சு வச்சு வில்லியை கல்யாணம் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி இதை வச்சு தான் அந்த பாய்சன் பண்ணுறாங்க. இந்த மாதிரி மருந்தை வந்து ரெடி பண்ணுறதுக்கு நம்ம ஷாவியாவும் சந்தோஷப்பட்டுட்டு கட்டி பிடிக்கலாங்கும் போது 17 அவனுக்கு கூச்சமாக இருக்குது. ஆனால் வந்து பொண்ணை நினச்சிட்டு அவனுக்கு ஒரு மனசில் ஒரு ஆசையும் இருக்குது. சரி, அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம 17 இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கிறாப்புல. வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உள்ளி வெள்ளி அவங்க பெரியவர் 3 பேர் எல்லாம் சாதாரண இது அந்த 2 நாள் ஆச்சு இன்னும் வரல அப்படின்னு நினச்சிட்டு எல்லாரும் உட்காந்து நம்ம சாதியாவுக்கும் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. என்னாச்சோ ஏதாச்சோ அந்த 9 நாள் நாங்கிட்ட மாட்டிட்டாளா என்ன தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அவன் நல்லா விளாட்டு வரான். காரணம் என்ன பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கடா, உங்களுக்கு மூலிகை கரைச்சி வச்சு தங்க காசுகள் கரைச்சி வச்சு நீங்கள் எவ்வளோ வேணால் நீங்கள் செலவு பண்ணுங்க, கல்யாணத்தை ஸ்டார்ட் பண்ணுங்க, நான் வந்து உங்களுக்கு கொடுத்துட்டேன்ல அப்படின்னு சொல்லிட்டு ஷாதியா வந்து பெருமையாக வந்து அவங்க முன்னால் பேசிட்டு இருக்கிறான். அந்த பெரியவர் உனக்கு ஏதோ அடிப்படலையாமா அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கிறாரு. ஏதோ அம்மா சொல்லவில்லை, அதாவது உனக்கு எதுவும் அடிப்படலப்பா அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கிறாரு. அந்த நேரத்தில் அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு சிட்டுக்குருவி பறவை வந்து ஏதோ ஒன்று பேசுது ஷாதியா கிட்ட, என்னை சீக்கிரம் ஏதோ ஒன்று பண்ணு அப்படின்னு சொல்லி அந்த குட்டி பறவை வந்து பேசுது. இதை பார்த்துட்டு 17 வந்து சைடில் பார்த்துட்டு அந்த பறவை பார்த்துட்டு கோவப்படுறான். ஆனால் எதுக்காக என்ன காரணத்துக்காக அப்படின்னு வந்து சத்தியமாக தெரியல. சரி, அதெல்லாம் இருக்கட்டும். நைட்டு போல இருக்குது. அங்கே வந்து பார்த்தா நம்ம ஷாதியா வந்து அந்த மூலிகை வச்சு மருந்து தயார் பண்ணிட்டு இருக்கிறான். மருந்து வந்து நீ போய் ரெஸ்ட் எடுக்கலாம்ல அப்படின்னு நம்ம 17 சொல்லிட்டு இருக்கலாம். சரி, நீ பத்திரமா பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து 17 கிட்ட வந்து சொல்லிட்டு ஷாவியா அந்த சைடு போயிடறான். போயிட்டு அவனும் பார்த்தீங்கன்னா அவன் தொட்டு பார்க்கறத உனக்கு ஏதோ காய்ச்சல் அடிக்கிற மாதிரி இருக்கு அப்படின்னு தொட்டு பார்க்குறான். எனக்குலாம் எதுவும் இல்லை, நான் உன்னை நல்லா தான் பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறான் நம்ம ஷாதியா. அப்படிலாம் ஒன்றும் இல்லை, எனக்கு நல்லா தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம 17 கம்மன் இருக்கிறான். அவனே அவன் ஷாதியா தான் பேசிட்டு இருக்கா, 17 பார்த்து கம்மன் இருக்கிறான். இந்த மூலிகை தைலம் வந்து இன்னொரு பாட்டிலுக்கு தயார் பண்ணி நம்ம ஷாதியா வந்து அந்த பறவை வந்துருச்சு இல்லையா, அந்த பறவை கிட்ட அந்த மணி மாதிரி கோத்துட்டு இருக்கிறான். எதுக்கு அப்படி பார்த்தீங்கன்னா 9 தலைவர் நாகத்துக்கிட்ட அந்த பாய்சன் வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி தான் கொடுக்குறான். அந்த பாய்சன் கொடுக்கும்போது அவன் வந்து செயின் மாதிரி கொடுத்துட்டு அந்த பறவை பறந்து போயிடுது. அவன் எதுவும் பேசிடுறாங்க, பாய்சன் கொடுத்துரு, கொடுக்காமலாம் இருந்துடாது அப்படின்னு சொல்லும்போது தலையில அவ காக்கா பிய போட்டுறது. அது மட்டும் இல்லாம சாதா வந்து மோத்து பார்க்குறா, என்ன நீ தைரியம் இருந்தால் என் மேலே நீ போடுவ, எது உன்னை நான் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கண்ட வரைக்கும் பேசிட்டு இருக்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வில்லி ஸோ நம்ம ஹீரோ ஒரு கடையில வந்து ஒயின் வாங்கிட்டு இருக்கிறா. ஹீரோ ஒரு கடையில இளவரசியோட அசிஸ்டன்ட் பொண்ணுகிட்ட தயவுசெய்து என்கிட்ட ஒரு 50 பாட்டில் வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கல்யாணம் வச்சிருக்கிறேன், கல்யாண பத்திரிக்கை வந்து கொடுக்குறான். இது கொடுத்தோன்னே என்ன பண்றதுக்கு தெரியாம அந்த இளவரசி வந்துடுறாப்புல. அந்த இளவரசி பார்த்தீங்க அப்படின்னா இது என்னது அப்படின்னு கேட்கலாம். யாரோ ஒரு பையன் கல்யாணமாமா பத்திரிக்கை கொடுத்துட்டு வந்திருக்குது, நீ அதை வந்து அந்த இளவரசி சொல்லிட்டு இருக்கிறா, அதை தூக்கி போடு நெருப்புல போட்டு அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவளும் வந்து நெருப்புல போட்டுட்டு அந்த சைடு போயிடறான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கல்யாணம் போல நல்லபடியாக ஆரம்பிச்சுட்டு இருக்குது. கல்யாணம் வந்து நல்லபடியாக நடக்குது. பட் அந்த ஸ்டைல் பார்த்தீங்கன்னா கல்யாணம் நல்லபடியாக நடக்குது. ஷாதியாம பெரியவரும் உட்காந்து பேசினாலும் சந்தோஷமா இருக்கிறாங்க. அந்த பெரியவரும் ஆனத்து கனியாக தான் அழுதுட்டு இருக்கிறாரு. நம்ம வீட்டுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, நம்ம வீட்டில் ஒரு விசேஷம் நடக்குது அப்படின்ட்டு நம்ம ஷாதியா வந்து சொல்லக்கு இதை வந்து வாய் வருது. என்ன அப்படி சொல்கிறேன் அப்படி பார்த்தீங்க அப்படின்னா ஷாதியா வந்து எப்படி என்னதான் அப்படி சொல்றான்னா, இங்கே பாருங்க, உங்களுக்கு ஏதோ பிள்ளை குத்தி ஏதாவது வேணுமா என்கிட்ட மாத்திரம் வந்து கேளுங்க, நான் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக தரேன் அப்படின்னு வந்து ஷாதியா வந்து சொல்கிறான். அதெல்லாம் வந்து கேட்காம பார்த்தீங்கன்னா நம்ம பெரியவர் வாயில ஏதோ மூடிட்டு போட்டுறாரு. அதை பார்த்தா வந்து நம்ம வேர்க்கொள்ள மாதிரி தெரியுது. அந்த ஷாதியா வந்து எதுக்காக பெரியவர் இப்படி போட்ட அப்படின்னு ஏதோ பேச வாய மூடி அப்படின்னு சொல்றாரு. அந்த நேரத்தில் நம்ம 9 தலைவன் நாகத்தலைவன் வந்து அந்த இடத்துல வந்து அப்பல அந்த இடத்துல வந்து எல்லாருமே பார்க்குறாங்க, யாரா வரா அப்படின்ட்டு நம்ம ஷாதியா பார்க்கல, ஓ இங்கே வந்துட்டானா அப்படின்னு மனசோட நினச்சிட்டு வா வா அப்படின்ட்டு welcome பண்ணுறான். ஸோ இதுதான் வந்து நம்ம வந்து பார்ட் 1ல போடுறது, பார்ட் 4ல். ஸோ இது வந்து சின்ன வீடியோவாக தான் இருக்க போகுது. அடுத்த நாள் கொஞ்சம் கொஞ்சம் வந்து நான் போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். ஸோ நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், பெல் ஹாலுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். Bye guys.